தமிழக வெற்றிக் கழகத்தின் வடசென்னை மாவட்டம் சார்பில் கட்சியின் முதல் மாநில மாநாடு குறித்து மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கொடுங்கையூரில் உள்ள பிரணீதா திருமண மண்டபத்தில் வடசென்னை வடக்கு மாவட்ட தலைவர் சிவா தலைமையில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் கலந்து கொண்டு நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒவ்வொருவரையும் மாநாட்டில் கலந்து கொள்ளும்படி நேரடியாக அழைப்பு விடுத்தார். மேலும் மாநாட்டில் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும், மாநாட்டின் நோக்கம் குறித்தும் ஆலோசனை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை, மூன்று கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப், தலா ஒரு நபர்களுக்கு அபே ஆட்டோ, ஆட்டோ தள்ளுவண்டி, பன்னிரண்டு பெண்களுக்கு தையல் இயந்திரம், இருபது நபர்களுக்கு கேஸ் ஸ்டவ், இருநூறு மகளிர்களுக்கு புடவைகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் என ரூபாய் பத்து லட்சம் மதிப்புள்ள பொருட்களை நலத்திட்ட உதவிகளாக வழங்கி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை அணியின் மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் எம் எல் பிரபு மற்றும் P Jegan, cut piece Vijay, Royapuram Naveen, R K Mani, S R Kiruba, Sura Velu, Royapuram Jegan உள்ளிட்ட மாநில, மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மற்றும் மகளிர் அணி சகோதரிகளே, திருநங்கை சகோதரி முத்தழகி அவர்களே, மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் சகோதரர்களே, தொண்டர்களே, உங்கள் அனைவருக்கும் தளபதி சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்து ஆலோசனை கூட்டம் நலத்திட்ட உதவியெல்லாம் போட்டிருக்காங்க. நான் இங்க வந்திருக்கிறது தளபதி சொல்லி உங்களை மாநாட்டிற்கு நேரடியாக நேரடியாக அழைக்கிறதுக்கு தான் இங்கு நான் வந்திருக்கிறேன். தளபதியே உங்க வீட்டுக்கு வந்து ஒவ்வொருவரையும் அடுத்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாநாட்டுக்கு வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் குடும்பத்துடன் நீங்கள் வர வேண்டும் என்பதுதான் தளபதியுடைய ஆசை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த மாதம் நம்ம தலைவர் தளபதியை பார்த்த சந்தோஷத்துல நம்ம இருப்போம். நமக்கு தீபாவளி இருபத்தி ஏழு, நமக்கு என்னைக்கு தளபதி படம் வந்தா அன்னைக்கு தான் பொங்கல், தளபதி படம் பார்க்க வந்தா அன்னைக்கு தான் தீபாவளி. அதனால இந்த வருடம் நம்மளுடைய தீபாவளி இருபத்தி ஏழு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கிறேன். நான் மற்றதுக்கெல்லாம் நீங்க வேன்ல வந்துருங்க, இவ்வளவு பேர் வரணும், இப்படி ஐயாயிரம் பேர் வரணும், பத்தாயிரம் பேர் வரணும்னா நான் சொல்ல வரலங்க. அது தானா நீங்க அப்படியே இட்டுன்னு வருவீங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தல் என்ன என்று சொன்னால், நீங்கள் பத்திரமாக மாநாட்டுக்கு வர வேண்டும், மீண்டும் அதே போல் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வர வேண்டும். யார் ஒருவருக்கும் எந்த ஒரு சின்ன சம்பவம் கூட நடக்காமல் இருக்கிற ஒரு மாநாடாக நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு இருக்க வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நம்ம மாநாடை எதிர்பார்த்து கொண்டிருப்பது நம்மளுடைய தோழர்கள், தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைவர்கள், மாவட்ட தலைவர்கள்லாம் இருக்கலாம். ஆனா நம்ம மாநாடு முழுமையா வெற்றி அடையணும் அப்படின்னு வேண்டிக்கூடிய அந்த மகளிர்களுக்கும், அது மட்டும் இல்லாம நம்மளுடைய மாநாடை எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள், பெரியவர்கள், மகளிர் என்று பொதுமக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு மாநாடு நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு இந்த கூட்டம் கூட்டுறது வர்றது நேற்று நீங்க சொல்ற மாதிரி நீங்க சிவா கிட்ட நம்ம சொன்னது இரவு ஒன்பது மணிக்கு, இன்னைக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் ஆகல, இவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்கன்னா அதான் தளபதி. இன்னைக்கு காலையில ஒரு வீடு எல்லா இடத்துலயும் மூணு நாலு இடத்துல கூட்டத்துக்கு போனேன். இது அந்த மாதிரியான ஒரு எல்லாருக்கும் அழைப்பை நேரடியாக அவர்களை அழைத்தேன். அப்ப எல்லாருமே நம்ம ஆளுங்க எல்லாரும் வந்து ஒன்றும் ஒரு பெரிய பணக்காரங்கெல்லாம் இல்லைங்க, சாதாரண ஆட்டோ டிரைவரு, சாதாரண கூலி தொழிலாளி, இப்படிதான் இன்னைக்கு வார சம்பளம். இன்னைக்கு எல்லாம் வேலைக்கு போனாதான் சம்பளமே கொடுப்பாங்க. உன் சம்பளமும் வேணாம், உன் பணமும் வேணாம்டா, என் தலைவர் என்னை அழைச்சாண்டா அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் தான் இந்த அன்பான கூட்டம். இதெல்லாம் நம்ம தளபதியுடைய குடும்பம் எது என்று சொன்னால் நீங்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.